Hi friends, welcome to Lakshmi Tamil. இப்போ டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் செவன் ஓ கிளாக். இன்றைக்கி வந்து Thursday. இப்போ வந்து பவிக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி பொடி தான் அவனுக்கு கொடுக்க போகிறேன். மதியானத்துக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா, சப்பாத்தி இது தான் கொடுக்க போகிறேன். ஸோ இது வந்து நான் ரெடி பண்ண பன்னீர் தான். இப்போ பார்த்திங்கன்னா பவிக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற ஒர்க்கு பண்ண போகிறேன். கரெக்டாக அவனுக்கு எயிட் ஓ கிளாக்லாம் வந்து வேன் வந்துடும். ஸோ இப்போ அவனை அனுப்பியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜெப்டோலேருந்து கருவேப்பிலை இந்த மாதிரி பாக்கெட் வந்து மூணு வாங்கினேன். அதில் ஒன்று வந்து ஆஞ்சி இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பழைய கருவேப்பிலை. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஜூஸ் போட்டு குடிக்க போகிறேன். ஸோ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அடுத்தது கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் கல்லுப்பு. இதை ஃபஸ்ட்டு வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அப்புறமா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஜூஸ் ரெடி. இதை வந்து வடிகட்டெல்லாம் வேண்டாம், அப்படியே குடிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முடி க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரிங்க்கு. இது வந்து ரெகுலராக நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா முடி கொட்டுறதே வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். முடி வந்து நல்லா கருப்பாக சூப்பராக வளரும். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மார்னிங்கில் ஒரு லெவன் ஓ கிளாக் போல் ரெகுலராக எடுத்துக்கிற ட்ரிங்க்கு இது. ஸோ இது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து தக்காளி தொக்கு வந்து ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம், கடுகு பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், நாலு தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா அந்த கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு க பச்சை மிளகா கீறினது அதை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நாலு தக்காளி அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இது வந்து ஒன்றோட ஒன்று நல்லா ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் நல்லா வதக்கணும். இது வதங்கிறதுக்கு சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சள்தூள் இதெல்லாமே நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், இதெல்லாம் வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதெல்லாமே சேர்ந்து நல்லா கெட்டியாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து அப்படியே வச்சிடலாம். ஃபைனலாக வந்து நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வருது. சூப்பரான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிடும். இது இட்லி தோசை கூடலாம் தொட்டு சாப்பிட்றப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் மாமாஎர்த்தில் சில ப்ராடக்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்து வந்துருச்சு. அது என்ன பார்த்திங்கன்னா கோகோ சோப், அதுக்கப்புறம் வந்து ரோஸ்மெரி ஆயில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஆஃபராக வந்து சிலதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாமே வந்து உங்கள் கூட நான் அன்பாக்சிங் பண்ணிடுறேன். வாங்க என்னென்ன வாங்கியிருக்கேன்ட்டு அப்படியே வந்து பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் மாமா எர்த்தில் இந்த கோகோ சோப், அதுக்கப்புறம் வந்து ரோஸ்மெரி ஹேர் ஆயில் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா இது மூணும் வந்து ஃப்ரீ. இது வந்து ஆனியன் கண்டிஷ்னர், இது வந்து rosemary anti hair fall shampoo. இது இது பார்த்திங்கன்னா hair oil, rosemary hair growth oil. இது வந்து இதெல்லாமே வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ் இதோடைய rate, each one ninety nine. So இது ரெண்டும் வாங்கினதால் இது வந்து மூணும் வந்து ஃப்ரீ. ஸோ நான் இதுதான் இந்த வாட்டி வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு எல்லாமே வந்து. முருங்கைக்காய் வத்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பூண்டு ஒரு அஞ்சாறு பல் அதை இதில் சேர்த்து விடுறேன். ஒரு துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து விடுறேன். இது கூட கொஞ்சம் தேங்காய் அதையும் இதில் சேர்த்து விடுறேன். சேர்த்துட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ஆறினதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ வதக்கினது எல்லாத்தையுமே வந்து இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும், இது அப்படியே இருக்கட்டும். இது அதே கடாயில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், வத்த குழம்பெல்லாம் செய்கிறதா இருந்தால். ஸோ அதனால் கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடித்ததுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துடுறேன். இப்போது சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடுறேன். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட முருங்கைக்காவை சேர்த்துக்கிறேன். இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இப்போ வதங்கினதுக்கப்புறம் புளி கரைசலை இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது இந்த வத்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கிளறி கிளறிட்டு மூடி போட்டு முருங்கைக்காய் வேகிற வரையும் வேக வச்சுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போது இந்த அரைக்கிறதுல கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டேன். காயும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்ச விழுது அதில் சேர்த்துடலாம். இப்போ அரைச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த அளவு திக்னஸ் இருந்தால் ஓகேன்னா அப்படியே விட்டுருங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி வேணும்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா வெல்லம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஏன் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு எல்லாத்தையும் வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணும். அதனால தான் வெல்லம் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்காய் வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நான் மத்தியானம் லஞ்சுக்கு இந்த வத்த குழம்பு தான் பண்ணினேன். நீங்களும் வீட்டில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும். ஸோ ஹோட்டல் போகலான்னு சொல்லிவிட்டு நாங்கள் எல்லாமே பிளான் பண்ணியிருந்தோம். நைட்டுக்கு டின்னர் எதுவும் நான் பண்ணலை. ஸோ எல்லாமே வந்து நாங்கள் ஆட்டோவில் ஹோட்டலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வெளியில் போயும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஹோட்டல் குப்தா பவனுக்கு தான் நாங்கள் வந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு போனாங்க. ஸோ நாங்களுமே வந்து வெயிட் பண்ணிட்டு தான் சாப்பிட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணோங்க. இந்த ஹோட்டலில் பார்த்திங்கன்னா ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து என்ன ஆர்டர் பண்ணேன்னு பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா தோசை அதுதான் ஆர்டர் பண்ணினேன். பவி வந்து பாஸ்தா ஆர்டர் பண்ணான். இப்படி எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye friends.